அது பயங்கரமான மழை காலம். எங்க பார்த்தாலும் தண்ணி மழைன்னுட்டு இருந்தது. எப்ப பார்த்தாலும் அடிக்கடி அந்த ஊர்ல மழை வந்துகிட்டு இருந்தது. இப்படி எல்லாம் ஊர்ல நடந்துகிட்டு இருக்கும் போது இன்னொன்னொரு பக்கத்துல கீர்த்தி, என்னடா மழை காலத்துல நம்ம பிசினஸ் நடக்கலையேன்னு கவலைப்பட்டா. அட என்னம்மா கீர்த்தி ஆச்சு உனக்கு? ஏன் உன் முகத்தை இப்படி வச்சிருக்க? வீட்ல இருக்க மருமக அழகா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு லட்சணமா இருந்துக்கிட்டு வீடை அழகா மெயின்டைன் பண்ணிக்கிட்டு மாமியாரை கவனிச்சுக்கிட்டு மாமனாரை கவனிச்சுக்கிட்டு அப்புறம் கணவருக்கு பிடிச்சதையெல்லாம் செஞ்சு போட்டுக்கிட்டு சந்தோஷமா வீடை பார்த்துக்கிட்டு சந்தோஷமா வாழணும். அதை விட்டுட்டு இப்படி பும்முன்னு மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இருந்தா நல்லாவா இருக்கு சொல்லு? இந்த வீட்டுக்கு மருமகனா சந்தோஷமா இருக்க வேண்டாம். நீங்க சொல்றது எல்லாம் கரெக்டு தான் தா. மருமகனா சந்தோஷமா இருக்கணும் தான். ஆனா நீங்க ஒரு விஷயத்தையே மறந்துட்டீங்க பாருங்களேன். நானும் உங்க பையனும் சேர்ந்து சம்பாரிச்சாதான் இந்த வீடு ரொம்ப சந்தோஷமா நிம்மதியா, அதுவும் மட்டும் இல்லாம குடும்பம் நடத்த முடியும். அதை மறந்துட்டீங்க. நீங்க என்னடானா அதெல்லாம் மறந்துட்டு அந்த காலத்து மாமியார் மாதிரி மருமகனா சிங்காரிச்சுக்கிட்டு இருக்கணும், மருமகனா இப்படி இருக்கணும், மருமகனா இப்படி பாத்துக்கணும், எல்லாரையும் கவனிச்சுக்கணும், இதை செய்யணும் அதை செய்யணும், சமைக்கணும், வீட்டை பெருக்கணும், அப்புறம் எல்லாரையும் கவனிச்சுக்கணும், இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க. அப்ப வேலையை யாரு பாப்பாங்களா? நானே இந்த மழையில என் பிசினஸ் என்ன ஆக போகுதுன்னு கவலையில உட்காந்துட்டு இருந்தா நல்லா எரியிற விளக்குல எண்ணெய் ஊத்துற கதையா இருக்குல்ல நீங்க சொல்றது. நீங்களும் நாங்க படுற கஷ்டத்தை கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. என்னதான் இதெல்லாம் நடந்தா கூட டைமுக்கு எல்லாருக்கும் டிஃபன் பண்றேன், லஞ்ச் பண்றேன், டின்னரும் பண்றேன். என்னதான் நான் செஞ்சாலும் உங்களுக்கு தான் செய்யாத மாதிரி தான் தோணுதா நான் செய்யற வேலையெல்லாம்? இந்த மழை காலத்துல நான் என்ன பண்ண போறேனே தெரியல. இந்த பிசினஸை எப்படி நடக்குது போறேனே தெரியல. ஆனா மழை காலத்தை விட்டா என்ன பண்றது? ஓஹோ, ஐயோ பாவமா கீர்த்தி, நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியுது பாரு, இந்த வீடே இந்த குடும்பமே உன்னாலதான் நடக்குதுன்னுட்டு. நீ கல்யாணம் ஆகி இங்க வரத்துக்கு முன்னாடி நாங்க எல்லாம் ரோட்ல தான் இருந்தோம். ஏமா அதெல்லாம் நடக்கிறது நடக்கதான் செய்யும். இதுக்கு முன்னாடி நீ வரத்துக்கு முன்னாடி நாங்க எப்படி இருந்தோமோ இப்பயும் அப்படிதான் இருக்கோம். இந்த பிஸ்னஸ் கிஸ்னஸ் எல்லாம் என் பையன் பார்த்துப்பான். நான் சொல்ற வேலையை மட்டும் நீ செஞ்சுக்கிட்டு இங்க இருந்தா போதும். இப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போதுதான் அந்த வீட்டுக்கு ராஜேஷ் வந்திருந்தாரு. இந்த மாமியார் மருமகளை பார்த்து,
என்ன அம்மா, என்ன கீர்த்தி, ரெண்டு பேரும் இந்த மழையில அழகா பஜ்ஜி போண்டா செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டு சந்தோஷமா இருக்கிறத விட்டுக்கிட்டு இப்படியா ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பீங்க? மழைக்கு பிசினஸ் கம்மியா தான் இருக்கும். ஏன் கீர்த்தி, அங்கேயே நம்ம ஷாப்பை வச்சுக்கலாமா இல்ல வீட்டுல டிஃபன் செஞ்சு விக்கலாமா?
என்னங்க, வெளியே பயங்கரமா மழை இருக்குங்க. நம்மளால தினமும் கடைக்கு போய் எல்லாத்தையும் பண்றது கஷ்டம். அதுவும் அந்த மழையில ஜனங்க அங்க வரைக்கும் நடந்து வரணும் நம்ம கிட்ட இருக்கிறத வாங்குறதுக்கு. என்ன கேட்டிங்கன்னா, நம்ம வீட்லயே அழகா சின்னதா ஒரு யூனிட் மாதிரி போட்டு நம்மளே வேலை செஞ்சு எல்லாத்தையும் விற்க ஆரம்பிப்போம். மழைக்கு எல்லாரும் கஷ்டப்பட்டு அங்க போக வேண்டாம், நம்ம கிட்ட இருக்கிறத வாங்குவாங்க. அதுவும் வீட்டுக்கு வந்தே. இதனால கொஞ்சம் லாபம் வந்தா கூட நம்ம வீடு நடத்துறதுக்கு நம்ம எந்த சிரமப்படவும் வேண்டாம். கஷ்டம் இல்லாம வீடு நடந்தா போதுங்க. இங்க பாருப்பா, வீட்டு வேலையையும் கொஞ்சம் பார்க்க சொல்லு. எல்லாம் பிஸ்னஸ் பிஸ்னஸ்ன்னு போயிட்டீங்கன்னா எங்களுக்கும் வயசாகுது. வீட்டு வேலையை என்னால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு உதவி செஞ்சா நான் மற்ற எல்லாத்தையும் பார்த்துப்பேன்னு கொஞ்சம் சொல்லிடுப்பா. முக்காவாசி வேலை நான் முடிச்சுக்கிறேன். ஆமா ஆமா அத்தை, நான் காலையிலே எந்திரிச்சு கடைக்கு போயிடுறேன். நீங்க தானே எல்லா வேலையும் செய்றீங்க. மனசாட்சியோட பேசுங்க. வெறும் சாதம் வடிக்கிறது மட்டும்தான் உங்க வேலையா இருக்கு. அது மட்டும் இல்லாம நீங்க சாப்பிட்ற தட்டை கழுவி கூட வைக்க மாட்டேங்கிறீங்க. அவ்வளோ வேலை செய்றீங்கல்ல இல்ல நீங்க? அப்போ என்ன சுத்த சொல்ல வந்துட்டீங்க? இதை கேட்டோன்னா ராஜேஷ் ரொம்ப கோவப்பட்டு அவங்க அம்மா கிட்ட,
அம்மா கீர்த்தி, என்ன இதெல்லாம்? எப்ப பாரு சண்டைதான் உங்க ரெண்டு பேருக்குள்ளயும். நாளையில இருந்து ஒழுங்கா இருக்கிற வழிய பாருங்க. அம்மா கீர்த்தி ரெண்டு பேரும் சேர்ந்தே வீட்டு வேலையை முடிங்க. அம்மா அவளுக்கு உதவி செய்யுமா. கீர்த்தி, நீ என் கூட கொஞ்சம் வேலை பார்க்க வந்தாதான் எல்லாம் நடக்கும். என்னால தனியால எல்லாத்தையும் சமாளிக்க முடியாது.
அப்படின்னு ராஜேஷ் சொன்னோன்னா கீர்த்தி டிஃபன் கடைக்கு ஓபன் பண்ண தயாரான எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணி வச்சா. அடுத்த நாளைக்கே என்னதான் மழை பெஞ்சாலும் சின்னதா ஒரு போர்டை போட்டு வீட்டு வாசல்லே டிஃபன் கடையை ரெண்டு பேரும் ஆரம்பிச்சாங்க.
என்ன கீர்த்தி இது, கடையை நம்ம ஓபன் பண்ணி 2 மணி நேரம் ஆறுது, இன்னும் ஒரு கஸ்டமரை கூட காணோம். இதுல வேற இந்த மழை வேற. கீர்த்தி, நீ ஒண்ணு பண்றியா? அக்கம் பக்கத்து வீட்டுக்கு எல்லாம் போய் கதவை தட்டி டிஃபன் கடை நடத்துறோம், டிஃபன் வாங்க வாங்கன்னு கூப்பிடு. வருவாங்களோ என்னவோ.
சரிங்க, நான் இப்பவே போய் எல்லார்கிட்டயும் எல்லா விஷயத்தையும் சொல்றேன். கீர்த்தி போய் விஷயத்த சொன்னா ஒவ்வொருத்தரா வந்து வாங்க ஆரம்பிச்சாங்க. ஆனா அவங்க நினைச்ச அளவுக்கு பிசினஸ் போல.
என்ன கீர்த்தி இது, வீடு வீடா போய் சொல்லியும் கூட பிசினஸ் நடக்கல. நீ கூப்பிட்டு பார்த்தா ஆனா இவ்வளவு பேர் தான் வந்திருக்காங்க.
என்னங்க பண்றது, மழை வேற இருக்குல்ல, எல்லாரும் வேற யோசிப்பாங்க. குழந்தைங்களுக்கும் ஸ்கூல் லீவு, விதவிதமா அவங்க வீட்லயே சமைச்சுப்பாங்களோ என்னவோ.
என்ன கீர்த்தி இது, எவ்வளவு மழை பெஞ்சாலும் நம்ம கடை இருக்குல்ல, அந்த இடத்துல வச்சிருக்கோமே கடை மெயின் ரோட்ல, அங்க எல்லாரும் வந்து எப்பயும் சாப்பிடுவாங்க. என்னடா இப்படி சமைச்சு வச்சது காலி ஆகலையேன்னு ஒரு நாள் கூட நம்ம கடையில நான் ஃபீல் பண்ணதே இல்ல. இப்ப என்னடானா யாரும் வர மாட்டேங்கிறாங்க. நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு யாரும் இன்னைக்கு வரல. நம்ம கடையில வேலை செஞ்சானே ராமு, அவன் நேத்தி தான் வந்து கேட்டுட்டு போனான், அண்ணா கடையை எப்ப திறப்பீங்க, எனக்கு வீட்டுல சமைச்சு சாப்பிட கஷ்டமா இருக்கு நானு வேற சொன்னான். இப்படியே நடந்தா எப்படி நடக்க போகுதுன்னு தெரியலையே.
ஆமாங்க, அந்த ராமு நம்ம கிட்ட ரொம்ப விசுவாசமா வேலை பார்த்தால, ரொம்ப ஏழை வீட்டை சேர்ந்தவன், சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறவன், சமைச்சு அவனாலும் சாப்பிட முடியாத நிலைமை. நம்ம கொடுக்குற சம்பளத்துல தான் அவன் குடும்பத்தை நடத்திக்கிட்டு இருந்தான். இப்போ அவன் என்ன பண்ணுவான் சொல்லுங்க, நம்மளும் இப்போ வேலை கொடுக்கல அவனுக்கு அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருந்தாங்க. அப்படியே 12 மணி ஆச்சு. 12 மணிக்கு அப்புறம் யாரு வந்து டிஃபனை வாங்க போறான்னுட்டு ரெண்டு பேரும் கடையை மூட்டு வீட்டுக்கு போனாங்க. என்னங்க இந்த மாதிரி கடை நடக்கலையேன்னு கஷ்டப்படாதீங்கங்க. கொஞ்ச நாட்கள் கழிச்சு கண்டிப்பா எல்லாருக்கும் கடையை பத்தி தெரிய வரும். அது வரைக்கும் பொறுமையா தான் இருக்கணும் அப்படின்னு கீர்த்தி ராஜேஷ்க்கு தைரியம் சொல்லிட்டு இருந்தா. ரெண்டு பேரும் அப்படியே பேசி பிஸ்னஸ் எப்படி பண்ணணும்னுட்டு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. சாயந்தரம் ஆனதும் பக்கத்து வீட்டு சுஜாதா அம்மா அங்க வந்திருந்தாங்க. ஆமாடி கீர்த்தி, ஏதாவது பஜ்ஜி போண்டா பண்ணிருக்கீங்களா? என் கணவர் பஜ்ஜி போண்டா இருக்கான்னு கேட்டாரு. வீட்டில் நான் பண்ணல, அதான் வாங்கலான்னு வந்தேம்மா உன்கிட்ட. பஜ்ஜி போண்டா இல்லைன்னா கூட பானிபூரி பேல்பூரிலாம் பண்ணுவீங்களா? ஐயோ இல்லை ஆண்டி, நாங்கள் வெறும் டிஃபன் மட்டும்தான் பண்ணுறோம். அதுவும் காலையில தான். பஜ்ஜி போண்டாலாம் பண்ணல இது வரைக்கும். ஆனால் ஐயோ என்னம்மா, நான் வீட்டில் ஏதாவது சமைச்சு கொடுங்க சமைச்சு கொடுங்கன்னு எல்லாரும் கேட்குறாங்க. எல்லாரும் வீட்டில் காலையிலிருந்து அங்கேயே தான் இருக்காங்க. பேல்பூரி பண்ணு, பானிபூரி பண்ணு, சன்னா பண்ணு, பஜ்ஜி பண்ணு, போண்டா பண்ணு, பிரியாணி பண்ணுன்னு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஏதாவது பண்ண சொல்லி எங்களை கேட்டுக்கிட்டே இருக்காங்க. என்னால் முடியல. நீங்களாவது ஏதாவது விற்பீங்கன்னு வந்தா நீங்களும் இல்லைன்ட்டீங்களேம்மா. ஐயோ அப்படிங்களா ஆண்டி, சரி ஒரு 5 நிமிஷம் இருங்க, நான் பஜ்ஜி பண்ணி உங்களுக்கு தரேன் அப்படின்னுட்டு கீர்த்தி உடனே டக்கு டக்குன்னு பஜ்ஜியை போட்டு சுஜாதாக்கு கொடுத்தா. சுஜாதா அதை வாங்கிட்டு போகிறத பார்த்த நிறைய பேர் கேள்விப்பட்டா கீர்த்தியோட கடைக்கு பஜ்ஜி வாங்க வந்தாங்க. அதனால கீர்த்தி இன்னும் நிறைய பஜ்ஜி செஞ்சா. நிறைய கஸ்டமர்ஸ் வந்துகிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள சுஜாதா மறுபடியும் வந்து, நீ கொடுத்த பஜ்ஜி எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டாங்கம்மா, காலி பண்ணிட்டாங்க. குழந்தைங்களுக்கு ஏதாவது சாட், பேல் பூரி, பானி பூரி வேணுமா, அதை செஞ்சு தரியா? சாட் வேணுமா ஆண்டி? காலையில டிஃபன் பண்ணும்போது பூரி மாவு பிசைஞ்சு வச்சிருந்தேன், அதை வச்சு குட்டி குட்டியா பானிபூரி பண்ணிக்கலாம், பேல் பூரியும் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா இதெல்லாம் பண்றதுக்கு எப்படியும் ஒரு 10-15 நிமிஷம் ஆகும். நீங்க வெயிட் பண்ணுவீங்கன்னா நான் கண்டிப்பா பண்ணித்தரேன். ஐயோ பரவாயில்லம்மா, எவ்வளோ நேரம் ஆனாலும் வெயிட் பண்றேன், பேர பசங்க கேட்பாங்க அப்படின்னுட்டு கீர்த்தி சொல்லிட்டு சாட் செய்யறதுக்கு தேவையான எல்லாம் எடுத்துட்டு வந்து செஞ்சு கொடுத்தா. சுஜாதா அம்மா சந்தோஷமா வாங்கிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு தான் இருந்தாரு ராஜேஷ். அதுக்கப்புறமா ராஜேஷ் வீட்டுக்குள்ள வந்து கீர்த்தி கிட்ட இப்படி பேசிட்டு இருந்தாரு.
கீர்த்தி, நீ செய்யற எல்லாத்தையும் நான் பாத்துட்டு தான் இருந்தேன். எனக்கு ஒரு ஐடியா ஒண்ணு தோணுது. என்னவோ டிஃபன் நல்லா நடக்கிற மாதிரி தெரியல நம்ம கடையில. ஏன்னா காலையில எல்லாரும் இட்லி எல்லாம் சீக்கிரமா செஞ்சுக்கிறாங்க போல இருக்கு. பேசாம இந்த சேட்டே நல்லா போகுதுல்ல, அதையே நம்ம ஒரு சைட் தொழில ஆரம்பிக்கலாம். போக போக டெவலப் பண்ணிக்கலாம். நம்மளோட கடை அந்த ரோட்ல ரெடி ஆற வரைக்கும் இதெல்லாம் செஞ்சு பொழைச்சுக்கலாம். கீர்த்தி, என்ன சொல்ற?
சரிங்க, அப்படியே பண்ணலாம் அப்படின்னு கீர்த்தியும் ராஜேஷும் சேர்ந்து ரகடா சாட்டை ஆரம்பிச்சாங்க.
சாயந்தரம் ஆனதும் நிறைய கஸ்டமர்ஸ் அவங்க ரகடா சாட் கடைக்கு வந்தாங்க. நல்லா நடந்தது அந்த பிஸ்னஸ். கொஞ்சம் கொஞ்சமா காசு சேர்த்து வச்சு அவங்க டிஃபன் கடையை கூட ஆரம்பிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருந்தாங்க. ஒருத்தர் டிஃபன் கடையை பார்த்துக்கிட்டாங்க, இன்னொருத்தர் அந்த சாட் கடையை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. கீர்த்தி வீட்டு வாசல்ல உட்காந்து மழை இப்படி இருக்கேன்னுட்டு யோசிச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருந்தா. அப்பதான் சின்ன மருமக குசுமா வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்திருந்தா. என்ன ஆச்சு, வீட்டு வாசலுக்கு உட்காந்துக்கிட்டு என்னவோ நடந்தா மாதிரி அவ்வளோ நேரம் யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க? மழை பெஞ்சிட்டு இருக்குல்ல, அதான் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அதெல்லாம் இருக்கட்டும், நமக்கு எதுக்கு என்னவோ சொன்னீங்களே, என்னது? நான் என்ன யோசிச்சுட்டு இருப்பேன்னு உனக்கு தெரியாதா? மழை காலம் வந்துருச்சு, வீடை எப்படி ஆல்டர் பண்ணணும், அதுக்கப்புறமா மழை வராமல் எப்படி தடுக்கணும் வீட்டுக்குள்ளன்றதை யோசிச்சுட்டு இருக்கேன். இந்த வருஷம் இதெல்லாம் பண்ணலன்னா நமக்கு தான் எல்லாமே அவஸ்தையா இருக்கும். என்ன பண்றது? இதே தான் போன வாட்டியும் சொன்னீங்க. ஆனா நான் போன வாட்டியே என்னோட பங்கு கொடுத்துட்டேன் எல்லாத்தையும் சரி செய்யறதுக்கு. போன வாட்டி நீங்க காசு கூட கொடுக்கல. இப்படியே இருந்தா இந்த வாட்டியும் எல்லாம் நஷ்டத்துல தான் முடியும். இப்படி நடந்துக்கிட்டு இருந்ததுன்னா நான் பாட்டுக்கு பக்கத்துலேயே புதுசாக வீடு பார்த்துக்கிட்டு போயிடுவேன்க்கா. நீங்கள் தான் அதுக்கப்புறமா கஷ்டப்பட வேண்டியது இருக்கும். சரி சரி, இப்போ எதுக்கு அனாவசியமான விஷயங்கள் எல்லாம்? எனக்கு தலை வலிக்குது, கொஞ்சம் சூடாக டீ போட்டு எடுத்துட்டு வாங்க. ஆஃபீஸில் நிறைய வேலை இருந்தது. கொஞ்சம் சர்க்கரையை பார்த்தே யூஸ் பண்ணுங்க. சர்க்கரை தானேன்னுட்டு நிறைய அள்ளி போட்டுடாதீங்க. நான் ஆஃபீஸ் போயிட்டு சம்பாரிச்சு கொண்டு வரேன், அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னும் ஏன் இங்கேயே இருக்கீங்க? போய் டீ போட்டு கொண்டு வாங்க. இவங்க பேசிக்கிட்டு இருந்தத பக்கத்துல இருந்து கௌசல்யா கேட்டுக்கிட்டே தான் இருந்தாங்க. உடனே கௌசல்யாவும் கீர்த்தியோட சேர்ந்து கிச்சனுக்குள்ள போனாங்க. அம்மாடி கீர்த்தி, அவ பேசின எதையும் பெருசா மனசுல எடுத்துக்காதம்மா. அவ பாவம் ஆபீஸ்க்கு போயிட்டு வேலை செஞ்சுட்டு வரால, அந்த கடுப்புல தான் பேசியிருப்பா. நீ பெருசா எடுத்து மனசு வருத்தப்பட்டுக்காதம்மா. இது அதுன்னு போட்டு மனச குழப்பிக்காத, விட்டுடு. இதெல்லாம் பெருசுப்படுத்தக்கூடாது. குடும்பம்னா அப்படி இப்படி இருக்கதான் செய்யும். நம்ம எல்லாத்தையும் பெருசு பண்ணோம்னா நம்ம மனசுதான் கஷ்டப்படும். ஃப்ரீயா விட்டுடுமா. ஐயோ அத்தை, நான் ஏதாவது சொன்னேனா? எனக்கு குசுமாவை பத்தி நல்லா தெரியும். நீங்க ஒன்னும் சொல்லித்தர தேவையில்ல குசுமா பத்தி. கல்யாணம் ஆன நாள்ல இருந்து நான் தான் அவளை பாக்குறேனே. அவளோட குணம் என்ன, சுபாவம் என்னன்னு எனக்கு நல்லாவே புரியும். ஆனா அப்பப்ப அப்படி பேசிடுறாதா. இருந்தாலும் அதை நான் பெருசா எடுத்துக்கிறது இல்ல. என்னோட கவலை எல்லாம் உங்களோட பையன் இன்னும் சம்பாரிச்சு முன்னுக்கு வரலையே என்னதான். அவரு கொண்டு வர காசு வீடு நடத்த பத்த மாட்டேங்குது. எனக்கு கொஞ்சம் கூட பத்தல. எத்தனையோ தவிர நானே அவர்கிட்ட சொல்லி பார்த்துட்டேன். ஆனா அவரும் புரிஞ்சுக்கிற மாதிரி தெரியல. ஆனா இந்த உலகத்துல பணம் யார்கிட்ட இருக்கோ எல்லாரும் அவங்க பேச்சு தான் கேக்குறாங்க. நான் என்ன பண்ண முடியும்? உங்க பையனுக்கு அதெல்லாம் புரியணும். பணம் இருக்கிறவங்கள தானே தூக்கி வச்சு ஆடுறாங்க இங்க.
ஐயோ, நீ எதுவும் கவலைப்படாதம்மா. நான் பெரியவங்கிட்டையும் சின்னவங்கிட்டையும் பேசுறேன். எல்லாரும் நல்லா சம்பாரிச்சு கொடுங்க, வீடு நடத்த எங்களுக்கு கஷ்டமா இருக்குன்னுட்டு சரிசனமா பணம் கொடுங்க, எங்க எல்லாருக்குமே வீடு நடத்தணும், ஒழுங்கா நடத்தணும்னு சொல்றேன். ராகேஷ் வீட்டுக்கு வந்த உடனே கௌசல்யா அவங்க கிட்ட பேசினாங்க. உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்பா.
என்னம்மா விஷயம் அது, சொல்லுங்க.
மழை காலம் வந்துச்சுலடா, வீடை கொஞ்சம் ரெடி பண்ணணும். இல்லைன்னா மழை காலத்துல ரொம்ப கஷ்டமாயிடும்டா.
அம்மா, போன வருஷமே நீ சொன்னியேம்மா, ஆனா செய்யலன்னு நினைக்கிறேன். சரி, நம்ம கிட்ட அப்படி ஒன்னும் வசதி இல்லைன்னு நினைக்கிறேன். சரி, இந்த வருஷம் எவ்வளவு ஆகுதுன்னு சொல்லுமா, நம்ம பண்ணிடலாம்.
போன வாட்டியே பார்த்தலடா, மழை காலத்துல நம்ம எவ்வளோ கஷ்டப்பட வேண்டி இருந்தது. இந்த தடவையும் அதே மாதிரி இருந்ததுன்னா அவ்வளவுதான். அப்புறம் வீடை காலி பண்ணிட்டு போக வேண்டிய நிலைமை வந்துரும்டா நம்ம எல்லாருக்கும். அதனால பார்த்து பார்த்து எல்லாத்தையும் செய்யணும். எந்த பிரச்சனையும் வராத அளவுக்கு வீடை கட்டணும்டா. இல்லைனா இந்த மழையில வீடு நாஸ்தி ஆயிடும், தண்ணி எல்லாம் வந்துரும் வீட்டுக்குள்ள.
எல்லாமே கரெக்ட் தான்மா. ஆனா மொத்த காசும் நானே கொடுக்கணும்னா எப்படிமா? அண்ணியாவது வேலைக்கு போயிருக்கலாம், அது ஏன் தப்பு இல்லையே. அண்ணனும் வேற வேலைக்கு போயிருந்தாருன்னா காசு கொஞ்சம் நிறைய கட்டியிருக்கணும், இன்னும் நிறைய சம்பாத்தியம் அவருக்கும் வந்திருக்கும். எல்லா வீடு ரெடி பண்ணும் சரிதான், ஆனா மொத்த காசும் நானே செலவு பண்ணணும்னா அது எப்படிமா என்னால முடியும்?
இது எப்பப்பா இப்படி பிரிச்சு பேச ஆரம்பிச்ச குடும்பத்துல நீயும் உன் மனைவியும் நல்லா வேலைக்கு போய் சம்பாதிக்கிறீங்க, கரெக்ட் தான். வீட்டு பொறுப்பை நீங்க ஏத்துக்கிறீங்களாப்பா? வீட்டுல என்ன நடக்குது ஏது நடக்குது வீடை எப்படி நடத்துறோன்ற எதுவுமே உங்க ரெண்டு பேருக்குமே தெரியறது இல்ல. வீட்டுல சமைக்கிறதுல இருந்து வீடை மெயின்டைன் பண்றதுல இருந்து உங்க பசங்களை ஸ்கூலுக்கு கொண்டு போய் விடுறதுல இருந்து திரும்ப ஸ்கூலுக்கு இருந்து வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றதுல இருந்து பாடம் சொல்லி கொடுக்கறதுல இருந்து எல்லாம் உங்க அண்ணி தான் பண்ணிட்டு இருக்கா. உங்க அண்ணி நல்லா உங்களை மாதிரி படிச்சிருக்காதான். அவளும் உங்களை மாதிரி வேலைக்கு கிளம்புறேன்னு கிளம்பிட்டான்னு வச்சுக்கோங்க, உங்க பசங்களை கூட உங்களால பாத்துக்க முடியாது, அவளாலையும் பாத்துக்க முடியாது. ஆனா நீங்க இன்னைக்கு சந்தோஷமா இருக்கீங்கன்னா உங்க அண்ணி மொத்த பொறுப்பையும் ஏத்துக்கிட்டதுதான் காரணம். உங்க அண்ணி நல்லா உழைக்கிறா, அவளுக்கு மட்டும் இல்ல உன் குடும்பத்துக்கும் சேர்த்துதான். கௌசல்யா ராகேஷ் கிட்ட பேசிட்டு இருந்தா குசுமா கேட்டா. உடனே குசுமா அங்க வந்து, என்னத்த நீங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க? ஏன் அவங்க பண்ற வீட்டு வேலைய என்னால பண்ண முடியாதுன்னு நினைச்சுக்கிட்டீங்களா என்ன? வீட்டு வேலை செய்யறத போய் பெரிய விஷயமா தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க. நாங்கெல்லாம் ஆபீஸ் வேலை பாக்குறதுல அப்ப என்ன சொல்வீங்களா? உங்க பெரிய பையன் சரியா சம்பாதிக்கலன்னா நாங்க என்னங்க பண்ண முடியும்? அவங்கள சரியா சம்பாரிச்சிருந்தாங்கன்னா எங்களை மாதிரி அவங்களும் சந்தோஷமா இருந்திருக்கலாம்ல. என்னம்மா குசுமா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? எல்லாரையும் மரியாதையே கொடுக்காம பேசிக்கிட்டு இருக்கியே. ஒரு நாளாவது பெரிய மருமக கீர்த்திக்கு மரியாதை கொடுத்து அக்கா வாங்க போங்கன்னு பேசிருக்கியா? ஏ டீ போடு, ஏ காஃபி போடு, இதை பண்ணி கொடு அதை பண்ணி கொடுன்னு அவளை அதட்டி தான் செஞ்சிருக்க. அவளும் பாவம் எதுவும் சொல்ல மாட்டா. அவளா இருக்கவே இந்த மாதிரி பேச்செல்லாம் வாங்கிக்கிட்டு பொறுத்துக்கிட்டு போறா.
வேற யாராதான் இருந்தாங்கன்னா இங்க பிரளயமே நடந்திருக்கும். குசுமா, அவளை நல்லபடியா நடத்து. நீ ஆபீஸ்க்கு போயிடுற, உன் பிள்ளைங்களை அவ தான் படிக்க வச்சு கூட்டிட்டு போயிட்டு இங்க கூட்டிட்டு போறது எல்லாமே அவ தான் பாத்துக்கிறா. நீ இங்க ஒரு வேலையும் பண்றது இல்லம்மா, அவ தான் மொத்த நிர்வாகத்தையும் பாத்துக்கிறா வீட்டோடது. நீ என்ன வெறும் ஆபீஸ் தான் போற. ஆமா, நான் ஆபீஸ்க்கு போறதுனால தானே இந்த குடும்பம் நடந்துட்டு இருக்கா. அது யாருக்கும் தெரியலையா? இப்படிலாம் இருந்தீங்கன்னா ஆஹா, நான் உடனே முடிவெடுத்துட்டேன். நான் இன்னைக்கே இந்த வீட்டை விட்டு வெளியே போறோம். மத்ததெல்லாம் நீங்களே பாத்துக்கோங்க, எல்லா செலவையும். கௌசல்யா எவ்வளோ சொல்லியும் குசுமா கேட்கல. ராகேஷும் குசுமாவும் ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு ஸ்கூட் கேஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு அவங்களோட வீட்டுக்கு எதிர்க்கே ஒரு புது வீடு இருந்தது. அந்த வீட்டுக்குள்ள குடி புகுந்தாங்க ரெண்ட்டுக்கு. அது புதுசா கட்டின வீடு, அதனால ரொம்ப அழகா இருந்தது. ஆனா அவங்க எதிர்க்க இருக்க வீட்டுல கீர்த்தி இருந்தா. அது பழடைஞ்ச வீட்டுல குடும்பத்தோட இருந்தா.
என்ன குசுமா இப்படி ஒரு முடிவு எடுத்துட்ட? திடீர்னு புது வீடு எடுத்துக்கிட்டு எல்லா செலவையும் நம்மளே ஏத்துக்கணும்னா எப்படி? இதெல்லாம் அதிகமாகும். நம்மளால எல்லாம் முடியும்னு நினைக்கிறியா? இருந்ததை விட டபுள் மடங்கு இப்ப செலவு பண்ண வேண்டிய நிலைமையில நம்ம இருக்கோம். நீ இந்த முடிவை எடுத்திருக்கவே கூடாது குசுமா, அங்கேயே இருந்திருக்கலாம்.
அதெல்லாம் பரவாயில்லைங்க, நான் வீட்டு வேலைக்கு ஒரு ஆளை சொல்லியிருக்கேன். அப்புறம் அவங்க வருவாங்க, செலவு பத்தி கவலைப்படாதீங்க.
என்னவோ பண்ணு, எல்லாத்தையும் நீ பாத்துக்கிறேன்னு சொல்லிட்ட, அதனால நான் எதுவும் கவலைப்படல. நாளைக்கு சீக்கிரமா சமைச்சு முடிச்சிரு, ஏன்னா நான் காலையில மீட்டிங் எல்லாம் இருக்கு, எடுத்துட்டு போகணும்
அப்படின்னு குசுமா காந்தம்னு ஒருத்தவங்க கிட்ட ஃபோன் பண்ணி அவங்கள வேலைக்கு வர சொன்னா. நல்லா ராத்திரி தூங்கிட்டு காலையில எந்திரிச்சு வீட்டு வேலையை செய்ய ஆரம்பிச்சுக்கிட்டு இருந்தா குசுமா. அப்பதான் வேலை செய்யறவங்க காந்தம்மா அங்க வந்தாங்க. என்னங்க இவ்வளோ லேட்டா வரீங்க? நேத்தி நான் வேற ஃபோன் பண்ணி உங்களை வர சொல்லியிருந்தேன் இல்லையா, சீக்கிரமா இது பண்ணணும் அது பண்ணணும்னு ஒரு டைம் டேபிள் மாதிரி போட்டு கொடுத்துருந்தேன். நீங்க என்னடானா இவ்வளோ லேட்டா வரீங்களே, அவசரத்துக்கு நாங்க ஃபோன் பண்ணா கூட அப்ப எடுக்கல. ஆமா, நீங்க ஒரு தடவை ஃபோன் பண்ணீங்க, நான் எடுத்தேன். ராத்திரி 7 மணிக்கு மேல யாரு ஃபோன் பண்ணாலும் நான் எடுக்கவே மாட்டேன். எனக்கும் குடும்பம் குட்டின்னு இருக்கு, அவங்களுக்கு நான் நேரத்தை கொடுக்கணும் இல்லையா? அதே மாதிரி காலையில 9 மணிலேருந்து சாயந்தரம் 5-6 வரைக்கும் தான் நான் வேலை செய்வேன். அதுக்கு மேல என்னால வேலை செய்ய முடியாது. இது என்னோட ரூல்ஸு. குசுமா சரி உங்ககிட்ட இப்போதைக்கு பேச வேணான்னு கடுகடுன்னு எல்லா வேலையும் ஆரம்பிச்சா. ஆனா நேரம் ஆச்சுன்னுட்டு ராகேஷ் குசுமாவை நல்லா திட்டிட்டு மனைவிக்கிட்டே ஆஃபீஸ்க்கு கிளம்பி போனாரு. குழந்தைங்களுக்கும் அன்னைக்கு லஞ்ச் பேக் பண்ணி கொடுக்க முடியல. எல்லாம் லேட்டா முடிச்சு ஆஃபீஸ்க்கு லேட்டா போனா குசுமா. சாயந்தரம் ஆனதும் ராகேஷ்க்கு வரத்துக்கு முன்னாடி கொஞ்சம் முன்னாடி வந்தா குசுமா. ரொம்ப டயர்டா ஆஃபீஸ் வேலை பார்த்ததுனால ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருந்தா.
குசுமா, எனக்கு டீ வேணும், பயங்கரமா தலை வலிக்குது.
நான் கூட ரொம்ப டயர்டா தாங்க வந்திருக்கேன், நீங்களே டீ போட்டு எனக்கு கொண்டு வரீங்களா ப்ளீஸ் அப்படின்னு குசுமா சொன்னதோ ராகேஷ் ரொம்ப கோவமா,
ஆ, கேரேஜும் இன்னைக்கு கட்டல, லஞ்ச் கொடுக்கல, டீயும் கொடுக்க மாட்டியா நீனு?
அப்படின்னு ராகேஷ் சொன்னதும் குசுமாவும் கொஞ்சம் கோவப்பட்டா.
பாத்தியா குசுமா, அழகா நம்ம அண்ணனோட அண்ணியோட அம்மாவோட இருந்திருக்கலாம். எல்லா வேலையும் நம்மளே பண்ணணும்னா ரொம்ப கஷ்டம். அவங்க கரெக்டா தான் எல்லாத்தையும் பிளான் பண்ணிருக்காங்க. நம்ம அண்ணி இல்லாம ரொம்ப தவிக்கிறோம். ஒழுங்கா அங்கேயே இருந்திருக்கலாம்.
நீங்க சொல்றதும் கரெக்டு தாங்க. வீட்டு வேலை செய்யறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அக்கா இவ்வளோ நாள் இவ்வளோதான் நல்லா பார்த்துக்கிட்டாங்கல்ல, இதெல்லாம் செஞ்சு முடிச்சு ஆஃபீஸ் போறதுக்குள்ள ரொம்ப லேட் ஆயிடுதுங்க அப்படின்னு அவ தப்பா உணர்ந்தா குசுமா. உடனே ராகேஷும் குசுமாவும் கௌசல்யா கிட்டேயும் கீர்த்தி கிட்டேயும் போய் சாரி கேட்டாங்க. நாங்கள் இங்கேயே இருக்கோம், வீடை ரெடி பண்ணி தரோன்னுட்டு ரெடி பண்ணி கொடுத்தாங்க. அன்னிலேருந்து ஒத்துமையா ஒரே குடும்பத்துல இருந்தாங்க எல்லாரும். குசுமாவும் அப்பப்போ எல்லாருக்கும் உதவி செஞ்சா. கீர்த்தி கூட தனியா டியூஷன் எடுத்து சம்பாரிச்சா.